வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
ஓடும் லோக்கல் மின்சார ரயிலிலிருந்து கம்பத்தில் அடிபட்டு ஒருவர் தவறி விழுந்த திகில் வீடியோ மும்பையிலிருந்து வெளியாகியுள்ளது. கீழே விழுந்த அந்த நபர் மற்றவருடன் உள்ளூர் ரயிலில் மூடிய கதவுக்கு வெளியே தொங்கிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு கையை கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டி திடீரென்று ஒரு கம்பத்தில் அடித்து கீழே விழுந்தார். ஓடும் ரயிலிருந்து தவறி விழுந்து மற்றவர்களையும் அச்சப்படுத்தினார். மேலும் இந்த பயங்கரமான விபத்தை மற்றொரு ரயிலிருந்து வந்த ஒருவர் பதிவு செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட நிலை அறியப்படாத நிலையில் ட்விட்டரில் வைரலான அந்த வீடியோவிற்கு ஆர்பிஎஃப் பதிலளித்துள்ளது. தகவலுக்கு நன்றி என்றும் தேவையான நடவடிக்கை எடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு விஷயம் அனுப்பப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டது. மேலும் இந்த சம்பவம் நடந்த இடம் மற்றும் நேரம் உடனடியாக தெரியவில்லை. அந்த நபர் விபத்திலிருந்து தப்பினாரா என்பதும் தெளிவாக தெரியவில்லை.
पागल इंसान, वीडियो निकालो यार इसका।
काढ काढ व्हिडिओ काढ त्यांचा, काढ काढ जरा बाहेर.
शपथ.
बाप रे.